ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எங்கள் ஊர் மாரியம்மன் பண்டிகையில் கூழ் செய்துங்க. அந்த கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் செய்துக்கலாம். ராகி மாவு நான் கடையில் வாங்கினதான் உபயோகப்படுத்துகிறேன். ஒரு கால் கிலோ ராகி மாவு எடுத்து நல்லா ஜலிச்சுக்கலாங்க. நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் ராகி மாவெல்லாம் கல கொட்டி நல்லா கலக்கி வச்சிடலாம். இது நான் நைட்டே இந்த வேலையை செய்து வைக்கிறேன். நல்லா கலக்கிட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். அடுத்த நாள் காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். கூழுக்கு நம்ம இந்த மாதிரி தான் செய்யணும். மாவு நல்லா பொங்கியிருக்கு. நான் கூழ் செய்கிறதுக்கு நம்ம பெரிய பாத்திரமாக வச்சுக்கலாம். நான் குக்கர் வச்சுக்கிறேன். ராகி மாவு கலக்கின பாத்திரத்தில் கால் பாகம் ராகி மாவு இருந்தது. நான் ஒன்றே கால் பாகம் தண்ணி ஊற்றிக்கிறேன். கால் பாகம் ராகி மாவுக்கு, கலக்கி வச்ச ராகி மாவுக்கு ஒன்றே கால் பாகம் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் பாருங்கள், நல்லா நம்ம ஒரு தடவை கலக்கி விட்டுட்டு நைட்டே நம்ம கலக்கி வச்சோம் நல்லா புளிச்சிருக்கோம் கொஞ்சம். அப்போ தான் கூழ் நல்லா இருக்குங்க. மாரியம்மனுக்கு இந்த மாதிரி தான் செய்யணும். தண்ணி வந்து நல்லா கொதி வர ஸ்டேஜில் நம்ம கொட்டிடலாம். ரொம்ப கொதிக்கும் போது கொட்டினா கொஞ்சம் கட்டி கட்டிகளாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொதி வர ஸ்டேஜில் கொட்டிட்டு ஒரு கட்டை கரண்டி வச்சு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு கட்டிப்படாமல் இருக்கும். ஸ்டவ் வந்து ஹைலேயே வச்சுக்கலாம். ஹையில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். பாத்திரம் வந்து நல்லா பெருசாக வச்சுக்கிறோம். கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரமாக வச்சுக்கலாங்க. அப்போ தான் அடியில் கருகி போகாது. கூழ் வந்து நம்ம கிண்ட கிண்ட கொஞ்சம் கெட்டிமாகும். நான் காமிச்சேன் பாருங்கள், மாவு வந்து நைட்டே நான் கலக்கி வச்சுட்டேன். மாவு கால் பாகம் இருந்தது அந்த பாத்திரத்தில். அதே பாத்திரத்தில் ஒன்றே கால் மடங்கு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் கிண்டி வச்ச கலக்கி வச்சிருந்த மாவெல்லாம் கொட்டிட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல். நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். நல்லா கொதித்து வர வரலும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா நம்ம வேக வச்சிடணுங்க. நல்லா வேகணும். அரை மணி நேரமாவது வேகணும். பாருங்கள், அப்படியே கூழ் பாருங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. முதல்ல மேலே அதுலேயும் உங்களுக்கு பார்டர் மாதிரி தெரியுது பாருங்கள், அந்தளவு இருந்தது எவ்வளோ குறைஞ்சிருக்கு. நான் அரை மணி நேரம் கொதிக்க வச்சுட்டேன். ஸ்டவ் நிறுத்தும் போது எனக்கு நாற்பது நிமிஷமாக ஆயிடுச்சுங்க. நல்லா வீட்டில் அப்படியே நல்ல ஒரு குப்புன்னு ஸ்மெல் வரும். நல்லா ஆறின அப்புறம் குடத்தில் போட்டுக்கிறேன். எல்லா கூழையும் எடுத்து மேலாக தயிர் போட்டுக்கிறேங்க. நான் துவைய வீட்டிலேயே துவைய வச்சுருந்த தயிர், கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். உப்பு வந்து ஒரு பொட்டலம் கட்டி எடுத்துக்கிறேன். கோயிலுக்கு போய் மாரியம்மனுக்கு படைச்சாச்சு. படைச்ச கூழ் வந்து கொஞ்சம் உப்பும் தண்ணியும் போட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாேருக்கும் கொடுக்கலாம். சாமிக்கு படைக்கும் போது உப்பு போடக்கூடாது. வெறும் கூழ் எப்படி கொடுக்குறதுன்னு மேலாக கொஞ்சமாக நான் நாட்டு சக்கரை தான் போட்டு எடுத்துகிட்டு போனேன். இந்த மாதிரி கூழ் செஞ்சு மாரியம்மனுக்கு படைச்சா சாமிக்கும் சந்தோஷமாக இருக்கும், நம்மளுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.